விஜய் பிறந்த நாளுக்கான அன்பு இந்த அளவுக்கு செல்வதா? ஆதவ் நீங்களும் பக்கத்துல வாங்க நோ அழைத்தவர் ஆனந்த் தங்க மோதிரம் அணிவித்த அந்த நொடி எல்லா விஜய் ரசிகர்களையும் நடுங்க வைச்சிருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது ஆதவ் நீங்களும் பக்கத்துல வாங்க. விஜய் பிறந்த நாளையொட்டி பச்சிளங்குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்த என் ஊர் ஆனந்த் என்பதை பற்றி பார்க்க போறோம். நாகர்கோவிலில் ஒரு சாதாரண இளைஞர் ஆனந்த் விஜய் ரசிகர் அல்ல, விஜய் மனித நேயத்தில் ரசிகர் இந்நாளை விழா கொண்டாடாமல் இருபத்தைந்து பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், தங்க நாணயம் வழங்கினார். அவங்க முகத்துல வந்த மகிழ்ச்சி புன்னகை ஒரு ரசிகனின் செயலால் ஒரு குழந்தைக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத மெமோரி கிடைத்திருக்குது. அவரோட வார்த்தைகள் என்ன தெரியுமா? விஜய் அண்ணன் போல நல்லவங்க இருக்கணும், ஆதவ் நீங்களும் பக்கத்துல வாங்க. இதுவே அந்த வீடியோவின் டயலாக். இது செலிப்ரேஷன் இல்லை, இது ஒரு மெசேஜ். காப்பி பண்ணலாமா? இதை பண்ணுங்க, நல்லதுக்காக பண்ணுங்க. ஒரு செல்வாக்கு கொண்ட நபர் அனுசரித்து நம்ம மக்கள் எப்படி மாற்றம் கொண்டு வரலாம் என்பதை ஆனந்த் சத்தியமா நிரூபிச்சிருக்கார். விஜயின் பிறந்த நாளை நாம என்ன மாதிரி கொண்டாடுறோம்னு ஒரு பார்வை இருக்கட்டும். இந்த மாதிரி செயல் நம்மரையும் இன்ஸ்பயர் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரைம் பஸ்டர் ஐ இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. Spread the positivity.